இங்கே ஆக்சுவலாக நடிகனாக வரல, ஒரு நண்பனாக வந்திருக்கேன் நான். எனக்கு எல்லாருக்கும் மாதிரி எனக்கு இது ரொம்ப முக்கியமான மேடை. அருண்ராஜா ஆரம்பத்திலேயே சொன்னார், நாங்கள் எல்லாருமே ஒன்றா படித்தோம். நான், தீபு, அருண்ராஜா 3 பேரும் ஒரே கிளாஸ். ஆக்சுவலாக சந்தோஷ் அண்ணா, முத்தமிழ் அண்ணாலாம் சீனியர். ஸோ நாங்கள் 5 பேர் வந்து ஒரே காலேஜ்லேருந்து இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம் இந்த மேடையில். நாங்கள் 5 பேர் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து நாங்கள்லாம் ஏறுறோம் ஒன்றா. வேற வேற இடங்கள்ல வேற வேற படங்கள் பண்ணிட்டு இருக்கோம். சேர்ந்து எல்லாரும் ஒன்றா ஒரு நாள் ஒர்க் பண்ணுவோம், அன்னைக்கு தான் மேடை ஏற வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சேன். அது முன்னாடி ஏற்படுத்தி கொடுத்த Maragatha Naanayam team, Dilli Babu sir and director எல்லாருக்கும் என்னுடைய thanks ஆக்சுவலாக. அண்ட் அருண் ராஜா, நடிகர் அருண் ராஜா, அவர் எந்த அருண் ராஜா பத்தி பேசுறதுன்னு தெரியல. நடிகர் அருண் ராஜா பத்தி பேசுறதா, இல்லை லிரிசிஸ்ட் அருண் ராஜா பத்தி பேசுறதா, இல்லை சிங்கர் அருண் ராஜா? இல்லை சொல்லிடு நானே சிங்கர்னு போது நீ சிங்கர்னு சொன்ன என்ன? ஆக்சுவலா கல்ச்சுரல்ஸ்ல தான் நாங்க எல்லாருமே கல்ச்சுரல்ஸ் டீம்ல இருந்தோம் நாங்க. அப்ப நாங்க வந்து மைம்னு சொல்லி டைலாகே இல்லாம ஒரு நாடகம் பண்ணோம் இல்லையா, அதுல வந்து நான், அருண் ராஜா எல்லாருமே ஒர்க் பண்ணோம். எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, எல்லா காலேஜ் கல்ச்சுரல்ஸ்லயுமே வந்து ஒரு அதுக்கு அந்த ஸ்டேஜ் பிளே பண்ணும்பொழுது அதுக்கு வந்து ஒரு சவுண்ட் ட்ராக் வந்து பிளே பண்ணுவாங்க. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வேற ஏதாவது யூனிக்கா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல ஒரு கல்ச்சுரல்ஸ் போயிருக்கும்போது இதுக்கு வந்து லைவா வந்து நம்ம ஸ்கோர் பண்ணா எப்படி இருக்கும், மியூசிக் பண்ணா எப்படி இருக்கும், நாங்க ஆக்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே கீழே வந்து அதுக்கு லைவா வாசிச்சா நல்லா இருக்குமே, அப்படிதானே முன்னாடிலாம் பிளே எல்லாம் இருந்தது, அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்க அப்போ வந்து திபு கேட்டோம். திபு அப்பவே ஆர்ஆர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலா நாங்க வந்து கேட்டோம், அந்த பிளேக்கு அப்பவே தனியா கம்போஸ் பண்ணாரு திபு. பட் அந்த பிளேயோட மிகப்பெரிய சக்சஸ் எங்கன்னா, ஃபைனலா அது வந்து ஒரு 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 சேடா தான் முடியும் அந்த பிளே. ஒரு ஒரு கான்செப்டை பத்தினது, கோபம் வந்து எவ்வளவு தப்பான விஷயம், அது லைஃப் எவ்வளவு மோசமானதாக்கும் அப்படின்றத பத்தின ஒரு பிளே அது. அது கோயம்புத்தூர்ல எங்களுக்கு பரிச்சயமே இல்லாத, நாங்க ஸ்டேஜ்ல இருக்க அந்த 10 பேர் தான் எங்களுக்கு தெரியும். ஆனா திப்பு அந்த கிளைமேக்ஸ் பண்ண பிஜிஎம் வந்து அங்க இருக்கிற எல்லாரும் எழுந்து கண்ணுல தண்ணி வச்சுட்டு அப்படியே கை தட்டினாங்க. அது அங்கேயே அவன் பெரிய மியூசிக் டைரக்டர் ஆயிட்டான் அவன். சாரி திப்பு, அவன் இவன் பேசுறேன், சாரி. அருண்ராஜா கூடவே அப்படிதான். அருண்ராஜா வந்து நாங்க அருண்ராஜா நான்லாம் விருகம்பாக்கம்ல ஒரு ரூம்ல தங்கி இருக்கும்போது நைட் நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து படுப்பேன், இவன் கத்திட்டே இருப்பான், ஏ இன்னும் ஒரு வாட்டி அந்த சவுண்ட் வந்துச்சு உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் படுப்பேன். திரும்ப தூரத்துல இருந்து இன்னொரு ஃப்ரெண்ட் இருக்கான் ஸ்ரீதரன், இவனுங்க 2 பேரும் மாறி மாறி கத்திக்குவானுங்க. டேய் என்ன ரோட்ல ஏதோ நாய் கத்துதுன்னு நினைச்சுக்கேன், ஏன்டா இப்படி பண்றீங்கன்னா அது அழகா படத்துல வச்சு கிளாப்ஸ் வாங்கி இதை இன்னைக்கு அது எல்லா காமெடி சேனல்லே அந்த மியூசிக்கை போட்டு தான் அந்த காமெடியை ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ சிங்கரா மாறிட்டான். அதுக்கப்புறம் அதுவும் ரஜினி சார், விஜய் சாருக்குலாம் அவருடைய வாய்ஸ் பாட்டுலாம் வரும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு வினு சக்கரவர்த்தி சார் வாய்ஸ் அவர் கூட இவ்வளவு யூஸ் பண்ணிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இவன் அந்த அளவுக்கு பயங்கரமா யூஸ் பண்ணிட்டான்.
அண்ட் நிறைய எழுதிட்டே இருப்பான். அப்போல இருந்து அருண்ராஜா வந்து எழுதிட்டே இருப்பான், இது இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். அண்ட் இங்க வந்து ப்ரூவ் பண்ண நல்ல டைரக்டர்ஸ் இருக்காங்க. தமிழ் சினிமாவோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் வந்து தமிழ் சினிமா நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போற டைரக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வரிசையில கூடிய சீக்கிரம் அருண்ராஜா ஒரு இயக்குனராகவும் இங்க வந்து அமரணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அருண்ராஜா.